ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்றது முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக புதிய ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ எஸ்ஐக்கான ஒரு புதிய டெஸ்ட் பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா February 2 முதல் ஸோ உங்களுக்கான எஸ்ஐ டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அட்மிஷன் வந்து பார்த்தோன்னா இன்னைக்குலேருந்தே ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ இருந்தே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா TNUSRB 2025 எஸ்ஐக்கான இலக்கை அடைவோம் காக்கி சட்டை அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் தான் போயிட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச், இதில் வந்து 90க்கும் மேற்பட்ட தேர்வுகள் காணப்படும், சரியா? Previous year questions, so where to study, பாடவாரியான தேர்வுகள் மற்றும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து 8000க்கும் மேற்பட்ட கேள்விகள், 120 நாட்களுக்கான study plan, free English and current affairs மெட்டீரியல்ஸும் பார்த்தோன்னா கொடுத்துருவோம். அதே மாதிரி 50க்கும் மேற்பட்ட டே ஷீட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் பேட்சுக்குள்ளே கொடுத்துருவோம். Book back and box content மெட்டீரியல்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் கூடவே ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஜஸ்ட் 500 ருபீஸ் தான், ஜஸ்ட்டு 500 ரூபாய் மட்டுமே தான், சரியா? இது வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ கூடிய விரைவில் எஸ்ஐக்கான மற்றும் பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா அதுக்கான வேலைகள் வந்து குயிக்காக போயிட்டு இருக்குது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக என்ன பண்ணுறாங்க, டிவிஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறை சார்ந்த வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டே வராங்க. கூடிய விரைவில் பட்ஜெட் வந்து போட போகிறாங்க. பட்ஜெட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டிற்கான சார்பு ஆய்வாளர் மற்றும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் அறிவிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்படும். ஸோ வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் படிப்போம் அப்படின்னு யோசிக்கும் போது ஜஸ்ட் ரீகால் பண்ணுறதுக்கே நேரம் வந்து சரியாலாம். ஸோ அதனால இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக படித்து முடிச்சுட்டு எல்லாம் ரெடியாக இருப்பீங்க. So additional test batch work out பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் கீப் இன் டச்லேயே இருக்கும்போது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் இன்னொரு வாட்டி படித்த எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரீகால் பண்ணிட்டு இந்த டெஸ்ட் இன்னொரு வாட்டி ரீகைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக நீங்கள் வந்து எஸ்ஐக்கு வந்து ரெடி ஆகிடலாம், சரியா? எஸ்ஐக்கோ பிசிக்கோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடலாம், எந்த டவுட்டும் கிடையாது, சரியா? ஸோ அதுக்காக தான் நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா மாணவர்கள் நலன் கருதி 90க்கும் மேற்பட்ட தேர்வுகள் வந்து பார்த்தோன்னா 8000க்கும் மேற்பட்ட கேள்விகளோட முந்தைய ஆண்டு கேள்விகளோட உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட் 500 ரூபாய்க்கு மட்டும் கொடுக்குறோம். ஸோ மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள், ஸோ எல்லாருமே பார்த்தோன்னா பயன்பெறும் நோக்கத்தோட தான் இது வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா 8122299971 அப்படின்ற நம்பருக்கு 500 ரூபாய் ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா டெலிகிராமில் குரூப்பில் வந்து உங்களை ஆட் பண்ணுறவங்க. அந்த ஷெட்யூலும் பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துரும். ஷெட்யூல் படி உங்களுக்கான டெஸ்ட்டுமே கனெக்ட் பண்ணுறோம், சரியா? ஸோ இதுதான் பார்த்தோன்னா கான்செப்ட். அடுத்து ஸோ உங்களுக்கான ஷெட்யூலில் ஸோ என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா இலக்கை அடைவோம் காக்கி சட்டை February 2 முதல் ஆரம்பம். ஸோ டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெட்யூல் சொல்லும்போது பாடவாரியான தேர்வுகள் 60 இருக்கும், சரியா? ஸோ பாடவாரியான தேர்வுகள் 60 தேர்வுகளும், திருப்புதல் தேர்வு ஒரு 11 தேர்வுகளும், ஸ்பெஷல் டெஸ்ட் ஒரு 10 தேர்வுகளும், தமிழ் தகுதி தேர்வு 2 தேர்வுகளும், முழு மாதிரி தேர்வுகள் ஒரு 10 தேர்வுகளும், மொத்தம் பார்த்தோன்னா 90க்கும் மேற்பட்ட தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பான். 91 + 92.
பொது அறிவு சார்ந்து, நடப்பு நிகழ்வு சார்ந்து, முக்கியமான ஈவெண்ட்டு, இந்தியா டுடே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வரலாற்றில் என்ன மாதிரி விஷயம் பேசியிருக்காங்க, உலகத்தை சிறந்த விஷயங்கள், ஸ்போர்ட்ஸ்க்கான அவார்டு, பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா, ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா தயான் சந்து, அர்ஜுனா அவார்டு, இந்த மாதிரி இருக்கிற முக்கியமான விருதுகள், முக்கிய நியமனங்கள், முக்கிய வந்து பார்த்தீங்கன்னா பதவிகள் அப்படின்னு சொல்லிட்டு A to Z எல்லா உங்களுக்கு நடப்பு நிகழ்வுகளும், எக்ஸாம் ஆங்கில கொடுக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகள் மற்றும் எல்லாமே என்ன பண்ணுவாங்க இதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த டெஸ்ட்டை நீங்கள் பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், 100% உங்களுடைய எஸ்ஐ ஆகக்கூடிய கனவை யாராலையும் தடுக்க முடியாது. சரிங்களா? ஸோ ஓகே, இதுக்கான ஷெட்யூல் என்னன்றதை பார்த்துருவோம் வாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி, ஸோ எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளோ மார்க் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ப்ளூ பிரிண்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுக்கான ப்ளூ பிரிண்ட்டு. ஃபிசிக்ஸில் 10 கேள்விகள் கேட்குறாங்க, உயிரியல்ல 15லேருந்து 18 கேள்விகள் கேட்குறாங்க, வேதியியல்ல 5 கேள்விகள் கேட்குறாங்க, வரலாறுல 10 கேள்விகளும், புவியியல்ல 10 கேள்விகளும், அரசியலமைப்பில் நேரடியாக 10 கேள்விகளும், பொது அறிவு சார்ந்த கேள்விகள் 2-3 கேள்விகளும் இடம்பெறும். பொருளாதாரத்தில் 5 கேள்விகளும், நடப்பு நிகழ்வு என்ற பொது அறிவு 15 கேள்விகளும், தமிழ்ல 10 கேள்விகளும், ஆங்கிலத்தில் 10 கேள்விகளும், தர்க்க லாஜிக்கல் ரீசனிங் 10, நம்பர் சிஸ்டத்தில் 10, மென்டபிலிட்டியில் 10, இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங்கில் 10 அப்படின்னு சொல்லிட்டு 40 கொஸ்டின் மேத்தமெட்டிக்ஸ் சைக்காலஜி சேர்த்து ஸோ மொத்தமாக 140 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம்ஸ்ல வந்து கவர் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கான எவ்வளோ மார்க் கேட்குறாங்க அப்படின்ற கான்செப்டாக பேஸ் பண்ணி நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். ஸோ அடுத்து ஸோ இந்த டெஸ்ட் ஷெட்யூல் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், 60 தேர்வுன்றது மொத்தமாக பார்த்தாச்சு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா 2024-25 ஆண்டுக்கான எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்ச் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுல வந்து 91 டெஸ்ட் இருக்கும், 92 டெஸ்ட், 8000க்கும் மேற்பட்ட கேள்விகள். 28/1/2025 முதல் admission open. So test start வந்து பார்த்தோன்னா 2/2/2025லேருந்து டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ சிலபஸ் அப்படின்னு சொல்லும்போது 6த்துலேருந்து +2ல இருக்கிற தமிழ், ஸோ அது வரும் மேக்ஸு, ஸோ சயின்ஸு, சோசியலு, அதுக்கப்புறம் நடப்பு நிகழ்வு, பொது அறிவு, கணிதம், உளவியல்னு எல்லாத்தையும் கவர் பண்ணி என்ன பண்ணியிருப்போம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இங்கிலீஷ் இன்க்ளூடிங் எல்லாம் சேர்த்து கொஸ்டின் வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துருப்போம். சரியா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான ஷெட்யூல். ஸோ சரியாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக நீங்கள் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போகலாம். 6th Tamil வந்து பார்த்தீங்கன்னா 50 மார்க் ஃபஸ்ட் டெஸ்ட்டு. அதே மாதிரி 6th physics, 6th chemistry சொல்லிட்டு அது ஒரு 50 மார்க், 50 கொஸ்டின். 6th பயாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி அது ஒரு 50 மார்க். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கேள்விகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சலிச்சு A to Z previous question analyse பண்ணி என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, எந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணுறாங்கன்ற அந்த ரகசியத்தை ஃபாலோ பண்ணி தான் நம்ம இருப்போம். இந்த கேள்விகளை நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ அதே மாதிரி எண்ணியல் எண்கள் மீசிமா மீப்பவான்றது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி அந்த டெஸ்ட்டை கனெக்ட் பண்ணுவோம், 30 மார்க்கு. அதே மாதிரி சிக்ஸ்த்து வரலாறு, சிக்ஸ்த்து குடிமியல் பொருளாதாரம், கரண்ட் அஃபேர்ஸு. ஸோ அடுத்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்து புவியியல், அதே மாதிரி இங்கிலீஷு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சிக்ஸ்த்து ஓவரால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தேர்வுகளும் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஓவரால் டெஸ்ட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் முடிச்சா ஓவரால், அடுத்து செவன்த்து முடிஞ்சால் ஓவரால், எயித்து முடிச்சுன்னா எயித்து ஓவரால், நைன்த்து முடிஞ்சால் ninth overall. So sixth to eighth overall, 10th overall, அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து 10th overall. So அடுத்து ப்ளஸ் ஒன்று, அந்த plus one overall, plus two, plus two overall. So அதுக்கப்புறம் sixth to plus two overall. So அதே மாதிரி மேக்ஸ் ஃபுல்லாக ரிவிஷன், சைக்காலஜி ஃபுல்லாக ரிவிஷன், தமிழ் ஃபுல்லாக ரிவிஷன், சயின்ஸ் ஃபுல்லாக சேர்த்து டோட்டலாக ஒரு 250, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி ஒரு 200 கொஸ்டின், 250 கொஸ்டின். ஸோ பயாலஜி 250 300 கொஸ்டின். ஸோ அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி ஒரு 250 300 கொஸ்டின் அப்படின்னு டோட்டலாக பார்த்தோன்னா ரிவிஷன் டு ரிவிஷன். சரி, இந்த மாதிரி அட்டை டு அட்டை A to Z டோட்டலாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டெஸ்ட்டு கனெக்ட் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா போதுமானது. ஸோ உங்களால் எஸ்ஐ கூடிய எல்லா கொஸ்டினுமே பார்த்தோன்னா சூப்பராக அட்டன் பண்ண முடியும், எந்த டவுட்டும் தேவையில்லை. சரியா? ஸோ ஒருவேளை இந்த டெஸ்ட் வச்சு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸோ 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு வந்து பார்த்தோன்னா 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு 500 ரூபாய் ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க, ஸோ டெலிகிராம் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணுறவங்க. ஸோ அந்த குரூப்பில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான ஷெட்யூலுமே அதில் கொடுத்துருப்போம். ஸோ அதே மாதிரி அதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து current affairs material PDF, so இங்கிலீஷ்க்கான material PDF, box content PDF, so உங்களுக்கு வந்து புக் பேக் கண்டென்ட் PDF அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தா அந்த குரூப்லேயே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்புகள் தொலைபேசி எண் 8122299971. ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.